கர்த்தருடைய பரிசுநாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வசன தியானம். அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின நிருபம், இரண்டாவது நிருபம், முதலாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. தம்முடைய மகிமையினாலே காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினது. அருமையான தேவஜனமே, நம் தேவனுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னவென்றால், எதற்காக உங்களை அழைத்திருக்கிறாரோ அந்த அழைப்புக்கு ஏற்ற சத்துவத்தை நமக்கு அருள பண்ணுகிற தேவன் அவர். சோ நமக்கும் தேவனுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். ரெண்டு பிரியமுள்ளவர்கள் ஒரு நீடித்த வாழ்வு சந்ததி சந்ததியாக பெருகி போக வேண்டுமானால், அது திருமணத்துக்கு முன்பாக இருக்கிற உறவை காட்டிலும் திருமணத்துக்கு அப்புறம் இருக்கிற உறவுகள் ஒருவரை ஒருவர் அறிந்து சார்ந்து அவங்க சாட்சியா இருப்பதுதான் அவங்களுடைய வாழ்வின் சாட்சி. இப்போ what does the word of the Christ inform us? நமக்கு ஒரு காரியத்தை இன்ஃபர்மேஷனா கொடுக்கிறார் இங்க ஆண்டவர். இந்த இன்ஃபர்மேஷன் எப்போ டிரான்ஸ்ஃபர்மேஷனா மாறும்? When it is revelated. அது தேவனுடைய ஆவினாலே நமக்கு வெளிப்பாடாய் கிடைக்குமானால் நீங்க யாரா மாறுறீங்க? டிரான்ஸ்ஃபார்ம் மாறுறீங்க, மறுரூபமாக்கப்பட முடியும். அந்த மறுரூபத்தை அடைவதற்குண்டான ஒரு சுலாக்கியத்தை தான் இந்த வசனம் நமக்கு போதிக்கிறது. எப்படி குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி பிள்ளைகள், அதுக்கப்புறமா பேர பிள்ளைங்க, இவங்களெல்லாம் நாம அறிந்த அறிவிலே அவர்களும் நாமும் ஒரு சமரசமாக, சமரசம் இல்லாத ஒரு வாழ்க்கை எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கூடு அதுல வாழ்கிற ஒரு வாழ்க்கை. ஆனால் பரலோகம் it is very sensitive. அது ரொம்ப ஒரு மனிதனுடைய வாழ்வை மறுரூபமாக்குறதுக்காகவே நம்மளோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை. இங்கே பேதுரு மூலமாக தேவன் வெளிப்படுத்துகிறார், தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவர். Who is he? அவருடைய டிவைனிட்டி, அவருடைய குளோரியஸ் அனாயிண்டிங், இவைகளினால் தான் உங்களை என்னை அழைச்சிருக்கிறார். இல்லைன்னா நம்ம ஒண்ணு அவருக்கு ஒரு பெரிய பாத்திரம் கிடையாது. ஒரு ஃபாலன் ஏஞ்சல் தள்ளி விட்டா மாதிரி நம்மளை தள்ளி விடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
இந்த ஃபாலன் ஏஞ்சல்ஸ் எல்லாம் ஃபூ அப்படின்னு ஊதி அவனை உருவாக்கினார். ஆனா நம்மளை மாத்திரம்தான் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினுடைய சாயலினாலே வார்த்தையினாலே அந்த மண்ணுக்கு சுவாசத்தையும் கொடுத்து சித்தத்தையும் திட்டத்தையும் தீர்மானத்தையும் கொடுத்து உண்டாக்கினார் ஆதாம. ஆனா ஆதாம் ஃபாலன் ஏஞ்சலுடைய வார்த்தைகளுக்கு அவன் கட்டுப்பட்டு விட்டான் அன்றைக்கு. ஆனால் இதே பூமியில அவர் ஜெயம் பெற வேண்டும். ஃபாலன் ஏஞ்சல் எங்க இருக்கிறாங்க இப்போ? இந்த பூமியில இருக்கிறாங்க. நீ நான் எங்க இருக்கிறோம்? இந்த பூமியில உன்னை கொண்டே உனக்கு என்னென்ன அறிவுரை ஏதேன் தோட்டத்துல கொடுத்தனோ அதை நான் இப்போ உனக்கு தரேன். Because I have called you. அங்க சொல்லி கொடுத்த புரியல, இங்க சொல்லி கொடுக்குறேன் புரியும். இதையும் தவற விட்டோம்னா அதுக்கு அடுத்து சான்ஸ் கிடையாது. இப்ப நம்ம வாழுகிற வாழ்க்கையை காட்டிலும் மகா உபத்திர ஒரு காலம் வரப்போகுது. அன்னைக்கெல்லாம் இப்படி சபை கட்டி எழுப்புதலா பாட முடியுமான்னு தெரியாது. இந்த கூட்டமெல்லாம் எங்க இருக்கும் என்றே தெரியாது. பட் if இன்னைய காலகட்டத்தில் அவருடைய மகிமையினாலும் அவருடைய காருண்யத்தினாலும் நம்மளை அழைத்தவரை அறிகிற அறிவிலே, இந்த அறிவு எதை கொடுக்கிறது என்றால் ஜீவனுக்கு பக்தியையும் மற்ற எல்லாவற்றையும் நமக்கு வேண்டிய யாவற்றையும் என்று சொல்லப்படுகிறது. அப்ப it is not only for our flesh, our soul is involved there, our mind is involved there, our thoughts are involved there, our emotions are involved in it. இதுல ஏதோ ஒண்ணு செத்து போச்சு, மென்டல் ஆயிட்டான். இங்க வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது, ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும். இதை நீங்க பெற வேண்டுமானால் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு இருக்கணும். வெறும் வல்லமையின் போல திவ்யம் என்றால் divine. So we should be expecting the divine power of the Lord. அவருடைய அந்த டிவைன் பவரை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் உங்க வாழ்க்கை. எதுக்கு? அப்பந்தான் ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் உண்டான அறிவிலே வளர்கிற ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. So not just by coming to the church. அது இப்போ கொசு கூட ஒரு இருபது முப்பது கொசு இருக்கும். இந்த இதை தட்டி பார்த்தா இருக்கும் இல்லை பாஸ்டர், அதுங்களும் தான் சத்தத்தை கேட்கும். இப்போ நாமளும் கேட்கிறோம்.
இந்த கதவை திறந்தாங்க நாய்கள், நீங்க வரும்போது பார்த்துருப்பீங்க, படி வழியா நிறைய நாய்கள் இருக்கும், கருப்பு வெள்ளை பல ஈஸ்ட்மெண்ட் கலர்ல நாய்கள் இருக்கும். அதுவும் இந்த சத்தத்தை தான் கேட்குது. அப்போ கொசுவிலிருந்து மனிதன்ல இருந்து அவிசுவாசிகள்ல இருந்து மிருக ஜீவனா இருக்கிற நாய் வரைக்கும் இந்த சத்தத்தை கேட்குது. நீங்களும் நானும் இந்த சொல்லப்பட்ட மிருக ஜீவனை போல நாமளும் வாழ்ந்தோம்னா என்ன, அது வெளியே இருக்கு, நம்ம ஏசி போட்டு உள்ள இருக்கோம், அவ்வளவுதான் வித்தியாசம். இப்ப நம்முடைய ஜீவன்ல அங்க வித்தியாசமே இல்லை. But God is expecting to receive the divine power to make yourself extension into for what? For your life and God's knowledge. அதான் தேவபக்தி. தேவஜனமே, உன் நோக்கம் குறுகிய நோக்கமா இருக்க விடாதீங்க. உங்க நோக்கம் நமக்கு அப்பாற்பட்ட ஒரு டிவைன் பவருக்கு உண்டான நோக்கம். நம்ம தாட்ஸ் ரொம்ப குறுகியது. நம்மளுக்கு பிடிக்குது, பிடிக்காதது, எனக்கு அதுதான் வேணும், இதுதான் வேணும், இதெல்லாம் குப்பை குப்பையை கிளறிட்டு இருக்கிறோம். சாப்பாட்டில் இது உப்பு ஜாஸ்தி கம்மி, இப்படி இருந்தால் தான் நான் ருசியாக சாப்பிடுவேன், இந்த கறி தான் எனக்கு பிடிக்கும். அருமையான தேவச்சனமே, it is all foolish. இது எப்போ தகுதி வாய்ந்ததா மாறுது தெரியுங்களா? கடவுளுக்கு நீ நேர்த்தியா இருக்கும்போது நீ குப்பையை குளற வேண்டாம், உன் வீட்டுக்கு நீ விரும்புறது வந்து சேரும். அப்படி ஒரு ஸ்லாக்கியத்தை கொடுப்பார். இன்னைக்கு உலக பிரகாரமா இருக்கிற பெரும் கோடீஸ்வரன் மார்க்கெட்ல போய் அவனா போய் காய்கறி வாங்கிட்டு வரான். அவனுக்கு ஆயிரம் வேலைக்காரர் இருக்கிறான். அவன் ஒரு கோடி ரூபா கார் போட்டு வாங்கியிருப்பான், அஞ்சு கோடி ரூபா கார் போட்டு வாங்கியிருப்பான். ஆனா ஒரு டிரைவர்கிட்ட கூட ஓட்டுற வண்டிய. இன்னும் கோடீஸ்வரர்கள் சிலர் முன் சீட்ல உட்கார மாட்டாங்களாம். ஏன்னா முன் சீட்ல உட்காரவும் ஒரு பாதுகாவலராக தான் இருப்பான். ஸோ பின் சீட்ல தான் உட்காருவாங்க. அப்போ தேவஜனமே, ஒரு உலக வாழ்வே இவ்வளவு ஆதாரங்களாக இருக்குமானால் ஏன் நீங்களும் நானும் அப்படிப்பட்ட ஆதாரத்துக்குள் நாம் போகாதபடிக்கு நம்முடைய வாழ்வை நாம் குறுகிய வாழ்வாய் வச்சிருக்கிறோம்? சரி, அப்படி நீங்க அந்த டிவைன் பவருக்காக, அந்த ஜீவனுக்காக, தேவனுடைய பக்திக்காக நீங்க தேடுகிறவர்களா யாரா இருக்க வேண்டும் என்றால், ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்தது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது.
ஏன் இந்த வார்த்தையை நமக்கு சொல்றாரு? The spirit will tight you. நீ இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற உன்னை சுத்தி இருக்கிற ஜனம் பூரா கேடும் கிறுக்கும் உள்ள ஜனங்கள் உன்னை சுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையா இல்லையா? உங்க ஆபீஸ்ல போய் பாருங்க, உங்க மேல பொறாம. உங்க வீட்டுல பாருங்க, உங்க இனபந்துக்களோடு கூட பொறாம. எதை எடுத்து பாருங்க, ஊழியம் எடுத்து பார்த்தா ஊழியக்காரன் ஊழியக்காரன் பொறாம. தேவச்சனமே, வேதம் சொல்லுகிறது, அப்படி இருக்குமானால் எல்லாவற்றிலும் எந்த நேரத்திலும் நீங்கள் ஸ்தோத்திரம் சொல்லுகிறவர்களாய் நீங்கள் மாற வேண்டும். Jesus admitted whatever the burden it was allotted for him. அவருக்கென்று ஒதுக்கப்பட்டிருந்த அத்தனை சுமைகளையும் அவர் சுமந்தார். இப்ப அந்த குணாதிசயம் உங்கள்கிட்ட இருந்தா உங்க மேல சுமையை சுமக்க வருகிற பிசாசு தோற்று போய் இனிமேல் உங்கள்கிட்ட வம்பு பண்ண மாட்டான். நீங்க அவனுக்கு ரியாக்ஷன் கொடுத்து அழுது கண்ணீர் வடிச்சு கவலைப்பட்டீங்கன்னா உங்க டைம் இப்ப யார் எடுத்துடுறா? Spirit of evil takes the charge over your allotted time. Why? God has allotted his divine power to know everything. நீங்க சொல்லணும், I am a spirit filled church ன்னு சொல்லணும். நீங்க சொல்லணும், I am a power filled church. நான் மனுஷனா பார்க்காதடா பிசாசே, நான் ஆவினால் நிரப்பப்பட்டிருக்கிற திருச்சபையா இருக்கிறேன்னு சொல்லு. அவருடைய டிவைன் பவர்ல, அவருடைய வல்லமையான அவருடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நிரப்பப்பட்டிருக்கிற திருச்சபைடா நான் நீ சொல்லும் போது பிசாசு பார்ப்பான், இவன் ஒழுங்கா சபைக்கு போறவன் போல, வசனத்தின்படி வாழ்கிறவன் போல, இவனுடைய எமோஷன் எப்போதுமே தேவனுடைய ஆவியையே சிந்தித்து கொண்டிருக்கிற எமோஷன் உள்ளவன் போல, இவனை போய் பண ஆசை உள்ளவனாகவோ பொறாமை கொண்டவனாகவோ இவனை நான் மாற்ற முடியாது. ஏன்? நீங்க எல்லாவற்றிலும் எல்லாவற்றிற்காகவும் நீங்கள் ஸ்தோத்திரம் செய்கிற ஒரு தேவனுடைய மகத்துவம் நிறைந்த பிள்ளைகளாக இருக்கிறீங்க. We have to pray without ceasing. சோர்ந்து போகாதபடிக்கு நாம் எப்படி இருக்கிறவங்களா இருக்கணும்? அந்த ஜெபம் அது பரலோகத்தை எட்டுகிற ஜெபமாக உங்க வாழ்க்கையில இருக்கணும். அருமையான தேவ ஜனமே, தம்மை அவருடைய காருண்யத்தினாலும் அவருடைய மகிமையினாலும் நம்மை அழைத்திருக்கிறார் என்று எப்ப நீ சிந்திக்க ஆரம்பிக்கிறியோ, இன்ஃபர்மேஷன் ஸ்டார்ட்ஸ் டு டிரான்ஸ்ஃபார்மேஷன்.
நம்ம யாரு தெரியுங்களா? ஒரு குயவனா இருக்க வேண்டிய தேவன் இப்ப அவரே களிமண்ணாக மாறினார். அவர் யாரு? குயவன். இப்ப நம்ம நம்மளை எப்படி அவர் வச்சிருக்காருன்னா, அவரே நம்மை களிமண்ணாக அவரும் சேர்ந்து நமக்குள் இசைந்து கட்டப்பட்டிருக்கிறோம் நம்ம. அவர் கிரீடத்தின் அதிபதி தான். ஆனா எந்த முள்முடிய தாங்கின ஒரு தனி மனிதனாக மாறினார். He is a creator, but he behaved as a creation. அவர் சிருஷ்டித்தவர் தான், ஆனா சிருஷ்டிப்பின் பாத்திரமாக மாறின தேவன். அல்லேலூயா. ஸோ சிந்தித்து பாருங்கள். We are brothers and sisters of our first brother Jesus Christ. முதல் பேரானாக இயேசு கிறிஸ்துவனுடைய சகோதர சகோதரிகளாய் நாம் இந்த பூமியில் இருக்கோம். அப்ப இந்த உலகத்தில் தேவனுடைய சாட்சிகளாய் அவரை அறிகிற அந்த திவ்ய அறிவுல வளருங்க. நீ போய் நிற்கிற இடம் சமாதானத்தை தவிர வேற ஒன்றும் இருக்காது. நான் ஒரு மனுஷன் தோப்பா நிற்க முடியாது, நீங்க இணைகிற பொழுதுதான். ஜீசஸ் அதனால்தான் பன்னிரெண்டு சீஷர்களை ரொம்ப டெக்னிக்கலா எடுத்தார். யூதாசை கூட டெக்னிக்கலா தான் எடுத்தார். இவன் தான் காட்டி கொடுப்பதற்கு. ஆனா அவர் நினைக்கிறார், நம்ம கூடவே இருந்தவனை இதுக்கு யூஸ் பண்ணிட்டோமே. ஆனா பிதாவின் சித்தமா இருக்கிறனால இதை நீங்களும் நானும் குற்றம் சொல்லுவதற்கோ அதை குறித்து ஆராய்வதற்கோ நமக்கு. ஆனா இன்னைக்கு உலகம் எப்படி இருக்கு? எதுல எந்த தப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சி ஒருத்தனை மட்டம் தட்டுறதுல தான் இருக்குது உலகம். ஊழியக்காரனும் அப்படிதான் இருக்கிறான், விசுவாசிகளும் அப்படிதான் இருக்கிறாங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் the spirit filled person I am in the church. நீங்க உள்ள வரும்போது யாரா வரீங்க? I am a spirit filled person in this church. நீங்க ஒன்றும் தெரியாத ஆளா உள்ள வருவதற்கு பிரியப்படாதீங்க. எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு உங்களை வெட்கப்படுத்தாதீங்க. நீங்க தயவு செய்து எப்பேற்பட்ட சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள், whatever may be the circumstances and situations, அதை மேற்கொள்ளுகிற திவ்ய அந்த வல்லமையானது உங்களுக்குள் இருக்கிறது என்று நீங்க நினைப்பீர்களானால் ஆண்டவருடைய சாட்சிகளாய் நாம் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.